அளவு ப்ளவுஸ் வச்சு பட்டி கட் பண்ணுறதுக்கு அளவு ப்ளவுஸோட லெஃப்ட் சைடு அளவே எடுத்துக்கோங்க. கீழே அரை இன்ச், சைடில் அரை இன்ச் இடம் விட்டுக்கோங்க. இடம் விட்டுட்டு இந்த ப்ளஸ் மாதிரி மார்க் இருக்குல்ல, இந்த இடத்துல பட்டியோட அடி ஓரத்தை வைக்கணும். பட்டியோட உயரம் இங்கே வருது, தைக்கிறதுக்கு அரை இன்ச் மேலே எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிச்சிருக்காங்களா, பெரிய டாட்டு பிடிச்சிருக்காங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். டாட்டு பிடிச்சிருக்க இடத்துக்கு நேராக அந்த பட்டியை வந்து இப்படி மடக்கணும். இப்படி மடக்கிட்டு பட்டி எந்த இடத்துல தச்சிருக்காங்களோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் தைக்கிறதுக்கு அரை இன்ச் இடம் விட்டுக்கோங்க. அடுத்தது பட்டியோட சைடு ஜாயிண்ட் இங்கே வருது. இங்கேருந்து 1.5 அல்லது 2 இன்ச் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ அந்தளவுக்கு இடம் விட்டுக்கோங்க. பட்டியோட சைடு அளவை மார்க் பண்ணணும். அது எப்படின்னா இந்த பட்டி ஜாயிண்ட், பட்டியும் முன் துண்டை ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்த அப்படி மடக்கிட்டு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இதுலேருந்து தையலுக்கு அரை இன்ச் விட்டுக்கோங்க. இந்த மார்க் பண்ணுறது இந்த கடைசி 1.5 இன்ச் விட்டு இடத்துல மார்க் பண்ணக்கூடாது. இந்த பட்டியோட அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ப்ளவுஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா 1 2 3 இந்த 3 புள்ளியும் ஜாயின் பண்ணிடணும். இது வந்து பட்டியோட அளவு, இது வந்து நம்ம தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டுருக்க அளவு. பட்டியை கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ண உடனே ஓப்பன் சைடு வர வேண்டிய இடத்த இப்படி சிசர்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தைக்கும் போது ஈஸியாக இருக்கும்.